தமிழ் சட்டமன்ற தேர்தல் 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்ற கோட்பாட்டை முன்வைத்து வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக வேட்பாளரை அறிமுகப்படுத்தக்கூடிய கொள்கை விளக்க தெருமுனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கொடி தழுவி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழுவி நிற்கும் உலகு என்கிறது எமது வள்ளுவம். அப்படி என்றால் என்ன விளக்கம்? ஒரு நாட்டில் ஒரு தலைவன் இருக்கிறான் என்றால் அந்த நாட்டு மக்களுக்கு என்ன தேவையோ அதை குறிப்பறிந்து செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும். அவன்தான் ஒரு நாட்டின் சிறந்த தலைவனாக இருக்க முடியும். என் அன்பிற்குரிய சொந்தங்களே, ஒரு வகுப்பறை இருக்கிறது. அந்த வகுப்பறையில் ஆசிரியர் ஒருவர் பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார். அப்படி பாடம் எடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய மாணவர்களிடம் ஒரு கணக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருக்கிறார்கள். ஒரு நபருக்கு 2 முட்டை என்றால் 5 நபருக்கு எத்தனை முட்டை தேவைப்படும் என்று ஒரு ஆசிரியர் கேள்வி எழுப்புகிறார். அப்படி கேள்வி எழுப்பும் பொழுது அந்த வினாவிற்கு மாணவர்கள் தாங்கள் வைத்திருக்கக்கூடிய சிலேட்டில் பதிலளிக்க வேண்டும். அப்படி தேர்வு நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறுவனை பார்த்து பின்னால் அருகில் அமர்ந்திருக்கக்கூடிய சிறுவன் பார்க்கிறார், அவர் என்ன விடை எழுதுகிறார் என்பதை. அதனை அந்த வழியே வந்த தலைமை ஆசிரியர் பார்த்து விடுகிறார். பார்த்துவிட்டு அந்த மாணவனை பார்த்து கேட்கிறார், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, பக்கத்துல இருக்கவனை பார்த்து எழுதிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய மாணவன் ஒரு குடும்பத்தில் 5 நபர்கள் என்றால் ஒரு நபருக்கு 2 முட்டை என்றால் 5 நபர்களுக்கு 10 முட்டை என்று சரியாக எழுதியிருக்கிறார். அந்த மாணவருக்கு பின்னே அமைந்திருந்த இன்னொரு சிறுவன் 8 முட்டை என்று எழுதுகிறார். இதனை பார்த்த தலைமை ஆசிரியருக்கு ஒரு ஆச்சரியம். அவனை பார்த்து எழுதுகிறான், அவன் 10 முட்டை என்று சரியாக எழுதியிருக்கிறார், இவன் என்ன 8 முட்டை என்று எழுதியிருக்கிறான் என்று அந்த மாணவனை எழுதி கேட்கும் பொழுது அப்போது சொல்கிறான் அந்த சிறுவன், ஐயா, எனது தந்தை இறந்து விட்டார், அப்படி பார்த்தா எனக்கு எங்க வீட்டுல 4 பேர் தானே ஐயா, அப்ப 8 முட்டை தானையா வரும் அப்படின்னு சொல்றார் ஒரு சிறுவன். அந்த சிறுவன் தான் காமராஜர். அந்த சிறுவன் தான் காமராஜர். அந்த காமராஜர் தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கும் பொழுது அணை ஒன்றை கட்ட விரும்புகிறார். அப்படி அந்த அணையை கட்டும் பொழுது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வேறு இடத்திற்கு நகர்த்த வேண்டும். அந்த திட்டத்தை செயல்படுத்தும் பொழுது அங்கிருந்த 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கூடி காமராஜர் ஒழிக, காமராஜர் ஒழிக, காமராஜர் ஒழிக அப்படின்னு கோஷமிட்டார்கள். ஆனால் அதே திட்டத்தை முடித்துவிட்டு அணையை திறப்பதற்காக ஐயா காமராஜர் வரும் பொழுது அங்கே குழுமி இருந்த 3000 மக்களும் சொன்னார்கள், காமராஜர் வாழ்க, காமராஜர் வாழ்க, காமராஜர் வாழ்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நாட்டின் தலைவன் எப்படி இருக்கணும்? நான் சொன்னேன் இல்லையா, கொடிதள்ளி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதள்ளி நிற்கும் உலகம் என்ற வள்ளுவத்திற்கு எடுத்துக்காட்டா காமராஜரை போல இருக்கும் நல்ல தலைவன் அப்படின்றவர். இதேபோல் அடிபட்டு அடிமைப்பட்டு கிடந்த ஆங்கிலேயருடைய ஆட்சிய காலத்தில் ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு எதற்காக வந்தார்கள்? வாணிபம் செய்வதற்காக. வாணிபம் செய்வதால் அவர்களுக்கு என்ன கிடைக்கும்? பொருளாதாரம் கிடைக்கும். அப்ப திரைப்பட வசனத்தை போல அவன் பொருள் எடுத்து அவனையே போடுறான்னு சொல்லிட்டு கிளம்பினார் ஒரு பாட்டன் வ.உ. சிதம்பரனார். இந்த ஆங்கிலேயருடைய பொருளாதாரத்திற்கு எதிராக சுதேசி கப்பல் விட்டு அவர் பொருளாதாரத்தில் அடித்த ஒரு வீரன் யாரு? வ.உ. சிதம்பரனார். இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற ஒரு விடுதலை போராட்ட வீரன் வ.உ. சிதம்பரனார். அப்படி இருக்கணும் தலைவர்கள் அப்படின்றவங்க. இப்ப அப்படி தலைவர்கள் யார் இருக்காங்களா? இன்னொரு தலைவர் இருக்கிறார். அவர் எங்க வேலை பார்க்கிறார்? ராணுவத்தில் வேலை பார்க்கிறார். ராணுவத்தில் வேலை பார்த்துக் கொண்டு தன்னுடைய சொந்த கிராமத்திற்கு விடுமுறைக்காக வருகிறார் ஒரு தலைவன். அப்படி வரும்பொழுது அவர் இருக்கக்கூடிய கிராமத்தில் மக்கள் சாதியால் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு ஒதுக்கப்படுகிறார்கள். அந்த சாதிய கொடுமையை கண்டு வெகுண்டெழுந்து இனி நாம் இருக்கக்கூடிய இடம் இந்திய ராணுவம் அல்ல, எங்க மக்கள் ஒடுக்கப்பட்டு அடக்கப்பட்டு கிடக்கிறாங்களோ அங்கதான் நாம் இருக்கணும், அந்த மக்களின் உரிமைக்காக தான் நாம் போராடணும்னு தான் பார்த்து இந்த ராணுவ வேலையை விட்டு வருகிறார் ஒரு தலைவன். யாரு? இமானுவேல் சேகரன் என்ற ஒரு தலைவன் தான் பார்த்து ராணுவ வேலையை விட்டு வர்றார்.
இதே போல 1919ஆம் ஆண்டு இந்தியா ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அடிபட்டு அடிபட்டு கிடந்த பொழுது ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்தில் இயற்றினார்கள் ஒரு சட்டம். 1919 இந்திய அரசு சட்டம் ஒரு சட்டத்தை இயற்றுகிறார்கள். அந்த சட்டத்தில் தான் முதன் முதலாக இந்தியர்களும் ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்தில் அதிகாரங்களில், உள்ளாட்சி அதிகாரங்களில் பதவி வகிக்கலாம்னு ஒரு சட்டத்தை கொண்டு வரார்கள் ஆங்கிலேயர்கள் 1919ஆம் ஆண்டு. அப்படி அந்த சட்டத்தின் அடிப்படையில் 10 ஆண்டுகளுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு ஆட்சி முறையை செயல்படுத்துறாங்க. அந்த 1919ஆம் ஆண்டு செயல்படுத்தப்பட்ட அந்த ஆட்சி திட்டத்திற்கு அடுத்து 1927ஆம் ஆண்டு சைமன் குழு அப்படின்னு ஒரு குழுவை ஆங்கிலேய அரசு நிர்வகிக்கிறது. அந்த சைமன் குழுவில் தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சைமன் அப்படின்றவர். அவர் கீழே 7 பாராளுமன்ற உறுப்பினர்கள். இந்த குழு 1928ஆம் ஆண்டு இந்தியாவிற்கு வருகிறது. அப்படி இந்தியாவிற்கு வரும் பொழுது 1919ல ஒரு சட்டம் இயற்றினாங்க இல்லையா? அந்த சட்டத்தின் அடுத்து 10 வருடங்கள்ல மக்கள்கிட்ட என்ன நிறை இருக்கு, என்ன குறைகள் இருக்கு, ஆளும் கட்சி எப்படி ஆட்சி செஞ்சிருக்கான், எதிர்கட்சிகள்கிட்ட என்ன நிறைகள் இருக்கு, என்ன குறைகள் இருக்கு, இதெல்லாம் தொகுத்து வழங்குறதுக்காக 1928ஆம் ஆண்டு சைமன் குழு இந்தியாவிற்கு வருகிறது. இந்தியாவிற்கு வந்து இங்க இருக்கக்கூடிய நிறைகளையும் குறைகளையும் கேட்க வருகிறார். அப்பொழுதுதான் இங்க இருக்கக்கூடிய இந்திய தேசிய காங்கிரஸ், முஸ்லிம் லீக் கட்சி போன்ற கட்சிகள் எல்லாம் இந்த சைமன் குழுக்கு எதிராக கருப்பு கொடி காட்டி போராட்டம் நடத்தினார்கள். அப்படி கருப்பு கட்டி காட்டி போராட்டம் நடத்தும் பொழுது லாலா லஜபதி ராய், பஞ்சாபின் சிங்கம் என்று அழைக்கக்கூடிய லாலா லஜபதி ராய் காவலர்களால் அடித்துக் கொல்லப்படுகிறார். அப்படி அந்த சைமன் குழு மீண்டும் இங்கிலாந்து செல்கிறது. 1930ஆம் ஆண்டு தன்னுடைய அறிக்கையை சைமன் தாக்கல் செய்கிறார். அதன் தொடர்ச்சியாக 1930, 31, 32 இந்த காலகட்டத்தில் வட்டமேசை மாநாடு ஒரு மாநாடு நடத்துகிறார்கள். அந்த வட்டமேசை மாநாட்டில் தமிழகத்திலிருந்து ஒருவன் கிளம்பி போறான், ஒரு தலைவன் கிளம்பி போறான். அங்க கிளம்பி போய் அங்க சார்ஜ் மன்னர் அந்த தலைவனுக்கு கை கொடுக்க வருகிறார். அப்படி கை கொடுக்க வரும் பொழுது கையை தட்டி விடுகிறார். தமிழ்நாட்டிலிருந்து போன ஒரு தலைவன் இங்கிலாந்துக்கு போறான். அங்க சார்ஜ் மன்னர் அவருடைய தலைமையில வட்டமேசை மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுல கலந்து கொள்கிறான். அப்ப சார்ஜ் மன்னர் கேட்கிறார், ஏன் இவர் என்னுடைய கையை தட்டி விடுகிறார், ஏன் கை கொடுக்க மறுக்கிறார் கேட்கும் பொழுது, ஐயா நீங்கள் ஆண்டு கொடுக்கக்கூடிய இந்த இந்திய தேசத்தில் தான் தொட்டால் தீட்டு பார்த்தால் தீட்டு ஒரு அவலநிலை இருக்கு. இந்த அவலநிலையை பதிவு செய்வதற்காக நான் வந்திருக்கிறேன் சொன்னா ஒரு தலைவன் யாரு? ரெட்டமலை சீனிவாசன் என்ற ஒரு தலைவன் எங்க இருந்து? தமிழ்நாட்டில இருந்து கிளம்பி இங்கிலாந்துல போய் பதிவு செஞ்சான். நீ ஆளக்கூடிய இந்திய தேசத்துல தாண்டா தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டு அவலநிலை இருக்குன்னு சொன்னான். அதே போல இன்னொரு பக்கம் அண்ணல் அம்பேத்கர்.
அவர் என்ன சொல்றாரு? ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இரட்டை வாக்குரிமை கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசுறார் வட்டமேசை மாநாட்டில். அப்ப இதற்கு வந்து அண்ணல் காந்தியடிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். 1933ஆம் ஆண்டு காந்தியடிகள் பூனே சிறையில் இருக்கிறார். அப்படி பூனே சிறையில் இருக்கும் பொழுது இந்த இரட்டை வாக்குரிமை தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் வழங்கப்படும் என்பதற்கு எதிராக அண்ணல் அம்பேத்கருக்கு எதிராக அண்ணல் காந்தியடிகள் பூனே சிறையில் உண்ணாவிரதம் இருக்கிறார். அப்படி இதன் விளைவாக என்ன நடக்குது அப்படின்னா, அண்ணல் காந்தியடிகளை வந்து சமாதானம் செய்கிறார்கள். இதன் விளைவாக என்ன நடக்குது அப்படின்னா, அப்போதுதான் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இரட்டை வாக்குரிமை கிடையாது, தனி தொகுதிகள் தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் நிறைவேறுது. அதன் அடிப்படையில தான் இப்ப தமிழ்நாட்டுல 234 சட்டமன்ற தொகுதி இருக்கு இல்லையா, அதுல 44 தொகுதிகள் தனி தொகுதிகளாக இருப்பதற்கு காரணம் ரெட்டமலை சீனிவாசனும் அண்ணல் அம்பேத்கரும். அன்பிற்குரிய சொந்தங்களே, இந்த தனி தொகுதிகள் மொத்தம் தமிழ்நாட்டில் 46, அதில் 2 தொகுதிகள் பழங்குடியின மக்கள் போட்டியிடுவதற்காக. இப்படி அரசியலமைப்பில் அதற்கு முன்பாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பலகட்ட போராட்டம் நடத்தி அதன் விளைவாகத்தான் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தேர்தலில் போட்டியிடுவதற்கான அதிகாரம் கிடைத்தது. ஆனால் இன்று திமுக ஒரு கட்சிங்க, கேட்டா நாங்க தான் பெரிய கட்சி பெரிய கட்சி பெரிய கட்சி, 10 பேரோட கூட்டணி இப்ப 12 பேரோட கூட்டணி பண்றாங்க. அந்த கட்சியில விசிகாவை சேர்ந்த வன்னியரசு போய் கேட்கிறார் கலைஞரிடம், ஐயா நாங்கள் பொது தொகுதியில் நிக்கணும் அப்படின்னு. உடனே அதுக்கு ஐயா கலைஞர் என்ன சொல்றாரு, தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட வகுப்பை சேர்ந்த நீங்கள் பொது தொகுதிக்கெல்லாம் ஆசைப்படலாமான்னு கேட்டவர் யாரு? ஐயா கலைஞர் கருணாநிதி. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்தான் ஒருவன் வந்தான், இந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக 234 சட்டமன்ற தொகுதிகளில் 12 பொது தொகுதி, 12 பொது தொகுதிகளை வேட்பாளராக நிறுத்த இருக்குது நாம் தமிழர் கட்சி. இது ஒரு மிகப்பெரிய அரசியல் புரட்சி. ஏற்கனவே 44 + 2 46 தனி தொகுதிகள் இருக்கு. ஆனா அதையும் தாண்டி எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் செஞ்சாரோ புரட்சி, 12 பொது தொகுதி, 12 பொது தொகுதிகளை ஆதி தமிழர்களை, அதாவது தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை வேட்பாளராக களமிறக்க கூடியிருக்கிற நாம் தமிழர் கட்சி. இன்னொரு சம்பவம் சொல்லட்டா, திண்டுக்கல் பழனி சட்டமன்ற தொகுதிகளை கொடைக்கானல்ல வசிக்கக்கூடிய எங்க அக்கா முருகேஸ்வரி அப்படின்ற ஒரு பழங்குடியின பெண்ணை பழனி சட்டமன்ற தொகுதியில பொது தொகுதி, பழனி தொகுதி பொது தொகுதி, அந்த பொது தொகுதியில் ஒரு மலை மரபை சேர்ந்த ஒரு மகனை அண்ணன் செந்தமிழன் சீமான் நிறுத்தியிருக்காரு. எவ்வளவு பெரிய அரசியல் புரட்சி!
இவர் எவ்வளவு பெரிய தலைவர். ஆனா இன்னைக்கு தலைவர் யாரை கொண்டு வரான்? யாரை கொண்டு வரான்? ஐயா கலைஞர் கருணாநிதி இல்லைன்னா ஏது ஸ்டாலின், ஏது உதயநிதி ஸ்டாலின்? இவர்களை போல தன்னோட அப்பா முதலமைச்சரா இருந்து அதன் வழியாக வழி வழி வந்தவர் கிடையாது எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான். ஈழத்துல அடிபட்டு அடிமைப்பட்டு என் மக்கள் லட்சக்கணக்கான கொத்து கொத்தாக கொல்லப்படும் பொழுது 2010 கட்சியை தொடங்கி எவருடன் கூட்டணி வைக்காமல் தொடர்ச்சியாக 15 ஆண்டு காலம் நான் மக்களோடு மட்டும்தான் கூட்டணி வைப்பேன் என்று மக்களுக்காக சமரசம் இல்லாமல் களத்தில் நின்று கொண்டிருக்கிறார். இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 36 லட்சம் வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டின் ஒரு அங்கீகரிக்க கட்டப்பட்ட மத்தியா மாறி இருக்கு. அதற்கு காரணம் எந்த சமரசம் இல்லை, யாரு கூடயும் நோட்டுக்கு சீட்டுக்கு யாரு கூடயும் கூட்டணி வைக்கல. அப்படி ஒரு தலைவன் இருக்கிறார் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான். அப்படி ஒரு கட்சி வேணும். என் அன்பிற்குரிய சொந்தங்களே, அப்படி நாம் தமிழர் கட்சி இங்க என்ன பண்ணிருக்கு? நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணிருக்கு? இந்த மண்ணுக்காக மக்களுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுப்பது நாம் தமிழர் என்ற ஒற்றை கட்சி மட்டும்தான். மண்ணை காக்காது, மண்ணை வாழ வைக்காது, மண்ணில் வாழக்கூடிய ஒற்றை உயிரினமான மனிதனை எப்போதும் மண் வாழ வைக்காது என்று சொல்வார்கள். அப்படி என்றால் என்ன விளக்கம்? மண் தான் எல்லாமே. ஆரம்ப காலகட்டத்தில் மண்ணில் இருந்து மனிதன் தாதுக்களை கண்டறிந்தான். அந்த தாதுக்களிலிருந்து ஆயுதங்கள் செய்தான். அந்த ஆயுதங்களை பயன்படுத்தி விலங்குகள் பறவைகளை வேட்டையாடி உண்டான். அப்படி வேட்டையாடி உண்ட மனிதனை ஒரு நாகரிக சூழலுக்கு மாற்றியது விவசாயம்தான். விவசாயம்தான். அப்படி இந்த விவசாயிகளுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறது நாம் தமிழர் ஒற்றை கட்சி மட்டும்தான். ஒரு விவசாயி ஏழை என்றால் அந்த நாடே ஏழை அப்படின்னு அர்த்தம். இன்று நாம் உணவில்லாமல் சாகிறோம் என்பது செய்தி, நாளை நாம் இறக்க போகிறோம் முன்னறிவிப்பு. அன்பிற்குரிய சொந்தங்களே, ஒரு விவசாயி இருக்கிறார். அந்த விவசாயிடமிருந்து ஒருவர் நெல்லை வாங்கி கொண்டு போய் அரிசியாக்கி விற்கிறார். அவர் இந்த மண்ணில் கோடீஸ்வரனாக இருக்கிறார். ஒரு விவசாயி இருக்கிறார். அந்த விவசாயிடமிருந்து ஒருவர் தக்காளியை வாங்கி கொண்டு போய் ஜாம் தயாரித்து ஊறுகாய் தயாரித்து விற்கிறார். ஜாம் தயாரித்து விற்பவர் ஊறுகாய் தயாரித்து கோடீஸ்வரர் இருக்கிறார். ஒரு விவசாயி இருக்கிறார். அந்த விவசாயத்திற்கு தேவையான பம்பு செட் அமைச்சு கொடுக்கிறவர், அதற்கான பாகங்களை அமைச்சு கொடுக்கிறவர் இங்க கோடீஸ்வரனா இருக்கிறார். ஒரு விவசாயி இருக்கிறார். அந்த விவசாயத்திற்கு தேவையான டிராக்டர் அமைச்சு கொடுக்கிற கோடீஸ்வரர் இருக்கிறார். ஒரு விவசாயி இருக்கிறார். அந்த விவசாயிடம் வந்து ஒருவர் மிளகாயை வாங்கி கொண்டு போய் மிளகாய் பொடியாக்கி விற்பவர் இங்கே கோடீஸ்வரராக இருக்கிறார். இவர்கள் எல்லாம் கோடீஸ்வரனாக இருக்கும் பொழுது இதெல்லாம் உற்பத்தி செய்து கொடுத்த விவசாயி ஏண்டா ஏழையா இருக்கான்னு கேட்ட ஒரே ஒரே அரசியல் ஆண்மகன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான்ற ஒரே ஒரு ஆள் மட்டும்தான். அவர் ஒருத்தர் மட்டும்தான் கேட்டார்.
ஏன்டா எல்லாத்தையும் பண்ணி கொடுக்கக்கூடிய விவசாயி ஏழையா இருக்கான் அப்படின்னு. அதனாலதான் நாம் தமிழர் கட்சி சொல்லுது. என்ன சொல்லுது? ஆடு மாடு வளர்த்தல் அரசு பணி, விவசாயம் அரசு பணி அப்படின்னு சொல்லுது. அன்பிற்குரிய சொந்தங்களே, இதுவே இந்த இடத்துல ஒரு திராவிட கட்சி கூட்டம் போட்டிருந்தாங்க அப்படின்னா கூட்டத்துக்கு தலைக்கு பணம், கோட்டர், கோழி பிரியாணி இதெல்லாம் கொடுத்து கூட்டத்தை கூட்டுவாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி நாங்க அப்படி கிடையாது. எங்களுடைய சொந்த பணத்தை போட்டு இந்த கூட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். எதற்காக? அடுத்த தலைமுறை பிள்ளையின் வாழ்க்கைக்காக. இந்த மண்ணு செத்து போயிரும், மரம் செத்து போயிரும், காடு செத்து போயிரும், மழை செத்து போயிரும் என்று இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறது நாம் தமிழர் ஒற்றை கட்சி மட்டும்தான். அன்பிற்குரிய சொந்தங்களே, வரக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் உங்களது பொன்னான வாக்குகளை நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் திரு ஹுசைன் அகமது அவர்களுக்கு வழங்கி வெற்றி பெற செய்யுமாறு அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்வோம். அனைவருக்கும் நன்றி. நாம் தமிழர்.